அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இந்த சீரீஸில் tarot கார்ட்ஸை பயன்படுத்தி ராசி பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து tarot கார்ட்ஸை பயன்படுத்தி அடுத்து எந்த ராசி வருதோ அந்த ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன ராசி வருதுன்னு இந்த ராசிகள் இருக்கக்கூடிய ஒரு பேக்கிலிருந்து ஒரு குறிப்பிட்ட ராசியை ஷஃபிள் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னாக்க இதுதான் ராசி. எந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க மீன ராசி. இப்போ வந்து மீன ராசிக்குரிய பலன்களை பார்ப்போம். அதாவது மீன ராசிக்கு காதல் எப்படி இருக்கும், இந்த february மாதம் காதல் வந்து எப்படி இருக்கும், அதே மாதிரி உத்தியோகம், தொழில், கரியர் இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்க மணி, அதாவது தன நிலை எப்படி இருக்கும், உயரமா உயராதா, எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு வந்து ஸ்ப்ரெட்ஸ் போட்டுக்கலாம். ஸ்ப்ரெட்ஸ் போட்டு அதில் ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய கார்டு வந்து லவ்வுக்கு. இப்போ ஸ்ப்ரெட்ஸ் போடுறோம். ஸ்ப்ரெட்ஸ் போட்டாச்சு. இப்போ இதுலேருந்து ஒரு கார்டு எடுக்கிறோம். நைட் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிற கார்டு வந்திருக்குது. இது வந்து காதல் எப்படி இருக்கும்னு சொல்லி. அடுத்து மீன ராசிக்கு உத்தியோகம், தொழில் நிலைகள் எப்படி அப்படிங்கிறதுக்கு இன்னொரு கார்டு எடுக்க போகிறோம். ஹெர்மிட் அப்படிங்கிற மேஜர் ஆர்க்கான கார்ட்ஸ் வந்திருக்கு. அடுத்து வந்து தனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு கார்டு எடுக்க போகிறோம். தனநிலை மீன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்குது. ஸோ இப்போதைக்கு பலன்களை பார்ப்போம். முதல்ல வந்து காதல் மற்றும் உறவு நிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு. அதாவது இந்த நைட் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிற இந்த கார்டு வந்து பார்த்தீங்கன்னாக்க கப்போட இதில் இருக்குது. கப்ஸ் கார்டுகளில் இருக்கக்கூடிய நைட்டு, போர்ப்படை தளபதி. ஸோ பார்த்தீங்கன்னாக்க உறவு நிலை, காதல் உறவு நிலை மிக நன்றாக இருக்கும். காதலர்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பிரயாணம் போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுது. இந்த குதிரை வந்திருக்கிறது, ப்ளஸ் அவரோட தலையில் இருக்க கிரீடத்தில் இருக்கக்கூடிய ரெக்கைகள், அதாவது நீண்ட தூர பிரயாணம், வெளிநாடுகளுக்கோ வெளி மாநிலத்துக்கோ வந்து நீண்ட தூர பிரயாணம் போகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதுவும் இப்போ இந்த february மாதம் புதுசாக காதலை சொல்கிறவங்க, ரொம்ப நாள் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, காதலை சொல்ல முடியல அப்படிங்கிறவங்க தாராளமாக வந்து இந்த february மாதம் காதலை சொல்லலாம். மித்தபடி குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட உறவு நிலையும் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டேயுமே வந்து ஒரு நல்ல உறவு நிலை இந்த february மாதம் இருக்க போகுது. ஸோ வாங்க இப்போ நம்ம அடுத்து உத்தியோகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். உத்தியோகத்துக்கு நம்ம எடுத்த கார்டு வந்து தி ஹெர்மிட். இது வந்து மேஜர் ஆர்கானா கார்டு. பாருங்கள், ஒரு வயதான முதிர்ந்த தோற்றத்தை உடைய ஒருத்தர் வந்து நிதானமாக ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் அளந்து வச்சு போகிறாரு. கூட ஒரு லைட்டு வச்சிருக்கிறாரு, ஒரு தடி ஒன்று இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதம் february மாதம் தொழில் செய்யக்கூடியவங்க, வேலை செய்யக்கூடியவங்க அவங்களோட வேலையில் கொஞ்சம் கவனமாக ஸ்டெப் பை ஸ்டெப் எடுத்து வைக்கணும். அவசர கோலத்தில் வேலை செய்யக்கூடாது. அவசர கோலத்தில் ஏதாவது வேலைகள் செஞ்சிங்கனாக்கா அது திரும்ப ரிப்பீட் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறத இந்த கார்டு தெரிவிக்குது. அதே மாதிரி உங்களுக்கு உங்கள் தொழில் நிலையில் புது ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது உங்களுக்கு கிடச்சிருந்தா அந்த ப்ராஜெக்ட்ஸை திறம்பட செய்கிறதுக்கு உங்களுக்கு உதவுறதுக்கு ஒரு பெரியவரோட ஒரு, அதாவது எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனோட ஒரு உதவி கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் இது சுட்டி காமிக்குது. ஸோ தொழில் நிலையிலையும் நல்லாவே இருக்குது, கொஞ்சம் கவனம் தேவை தொழில் செய்யக்கூடிய இடத்துல. அடுத்து வந்து தன நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். மீன ராசிக்கு தனநிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்துருக்குது. ஸ்வாட்ஸ் அது மேலே பார்த்தீங்கன்னாக்க விக்ட்ரியை குறிக்கக்கூடிய ஒரு கிரீடம் இருக்குது. அதில் வந்து பசுமையான ஒரு செடிகள் விழுந்துட்டுருக்கிறத பார்க்கலாம். இந்த 6 டாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க பிளெஸிங்ஸ் மேலேருந்து யூனிவர்ஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய பிளெஸிங்ஸை குறிக்குது. இது அந்த க்ளவுட்ஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய கை சின்னம். இது வந்து ஸ்வாடுங்கிறது பொழுது வெற்றியை முழுமையாக குறிக்கக்கூடிய ஒரு கார்டாக இருக்குது. ஸோ இந்த february மாதத்துக்கு உங்களுடைய தனநிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதாவது வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாக்க உத்தியோக உயர்வு கிடைக்கிறதுக்கு ஒரு அப்ளிகேஷன் போடுறதுக்கு உகந்த ஒரு மாதமாக இருக்குது. அதே மாதிரி புது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஏதாவது தொடங்கலாம். அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, ஸ்பெக்குலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய Share market trading, commodity market போன்றவற்றிலையும் வந்து இன்வெஸ்ட் செய்யலாம். அதுவும் வந்து நன்மையை தரும். உங்களுக்கு வந்து ஏதாவது பூர்வீக சொத்து கிடைக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த மாதம் february மாதம் பூர்வீக சொத்து கிடைக்கும். இவ்வளோ நேரம் நம்ம மீன ராசிக்குரிய பலன்களை பார்த்துக்கிட்டு இருந்தோம்.